வாங்கடா டேய், மனுஷனை காலையில் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்துட்டு இப்போ ஈவினிங்கு காலையிலேருந்து சுத்த வைக்கிறீங்கடா டே மனுஷனுங்களாடா நீங்கள் எல்லாம்.
சந்தோஷப்படு
சந்தோஷப்படுறதா? எங்க இதை பார்த்து சொல்லு.
சந்தோஷப்படு, ம் சந்தோஷப்படு.
ஆமாம் ஆமாம்.
உன்னை ஃப்ளைட்ல கூட்டிட்டு வந்து
ஏய், ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம்
ஃப்ளைட்ல கூட்டிட்டு வந்தனால இவ்வளவு சொகுசா வந்திருக்க நீ.
எவ்வளோ சொகுசா?
இல்லைன்னா நேத்து இறங்கி நேத்து ஏறி இருக்கணும்.
ஆஹா,
நேத்து எத்தனை மணி? ரெண்டு மணி. நீ காலையில கிளம்புனதுக்கே உனக்கு இவ்வளவு ஓப்பாளம்.
ரெண்டு மணி. ஆஹா, இருக்கடா இருக்கட்டும். உன்னை நான் உன்னை நல்லவன் நம்பி வந்ததுக்கு கத்தியாட எடுக்கிற கத்தி.
ஆ? உன்னை உன்னை முதல் முறையா ஃப்ளைட்ல கூப்பிட்டு வந்திருக்கேன் பாத்துக்கோ.
அது என்னமோ வாஸ்தவம் தான்.